முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனது முகம் பார்த்து உருகி அழும்போது துயரம் கரைந்தோடும். கனவு பல கோடி உனது பதம் நாடி வந்து இளைப்பாறும் தங்கமே. நீ விரும்பி எதிர்பார்க்கும் உன்னுடைய நபர் உன்னை மறைந்து இருந்து நோட்டம் விட்டு கொண்டு இருக்கின்றார். அவர் உன்னை மறைத்து வைத்து காதல் செய்து கொண்டு இருக்கின்றார். உன்னிடம் வந்து சொல்ல அவருக்கு பயம் இருக்கின்றது. ஆனால் நிச்சயம் அவர் அவருடைய மனதில் உள்ளதை சொல்லி விடுவார் தங்கமே. கால தாமதம் ஆகிறதே, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. பொறு, உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும். அனைத்தும் உன் கை கூடும் விரைவில். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து தங்கமே. பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்த உன்னை என்னிடம் ஒப்படைத்து விட்ட பொழுது நீ எதற்கு கவலைப்படுகின்றாய்? உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன். நீ விரும்பும் உந்த நபர் உனக்கே தெரியாமல் மறைத்து இருந்து உன்னை காதல் செய்தும் நோட்டம் விட்டும் கொண்டு இருக்கின்றார். ஏன் மறைந்து இருந்து உன்னை பார்க்கிறார் என்றால், அவருக்கு உன்னை பார்த்தாலே ஏதோ மனது எல்லாம் சிட்டுக்குருவி பறப்பது போல் இருக்கின்றதாம். அதனால் உன் முகத்தை நேருக்கு நேர் பேச பயம் இருக்கின்றது. அதனால் தான் உன்னிடம் நேரில் வர தயக்கம் கொள்கிறார் தங்கமே. ஆனால் நிச்சயம் அவருடைய மனம் தெளிவு அடைந்து உன்னிடம் வரத்தான் போகின்றாய். அவர் வரும்பொழுது உன்னுடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்படும். தேடலை குறைத்துக்கொள் தங்கமே. அனைவராலும் நீ தேடப்படுவாய். அப்படித்தான் இப்பொழுது உன் துணை உன்னை தேடிக்கொண்டு இருக்கின்றார். நிச்சயம் அவருக்கு நீ கிடைத்து விடுவாய் தங்கமே. ஏனென்றால் உன் துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.